மான் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட பேரு ரகசிய காதல். இந்த கதை ஒரு அபாயகரமான விழிப்புணர்வுக்காக. எஃபர் பண்றது எப்படி வாழ்க்கைய நாசம் பண்ணும்னு. ஒரு ஆபீஸ்ல ஒரு பையன் வேலை செஞ்சிட்டு இருக்கான். கல்யாணமாகி ஒரு வருஷம் தான் ஆகுது. அவன் மனைவி வீட்ல இருந்து குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆபீஸ்ல ஒரு புது பொண்ணு ஜாயின் பண்றா. ரொம்ப ஸ்மார்ட், சிரிச்சு பேசுறா. முதல்ல சும்மா ஹாய் ஹலோ, அப்புறம் லஞ்ச் டைம்ல சாட், அப்புறம் அ வாட்ஸ்அப்ல நைட் மெசேஜ். நீ தான் என் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் சொல்லி எஃபர் ஆரம்பிச்சிடுறான். வீட்டுக்கு வந்தா மனைவி கேக்குறா, ஏன் லேட்டா வர்றீங்க? ஃபோன் எப்போ பார்த்தாலும் மெசேஜ் டைப் பண்றீங்க. அவன் ஆபீஸ் ஒர்க்னு சொல்லி சமாளிக்கிறான். ரகசியமா மீட்டிங், ஹோட்டல், கிஃப்ட் எல்லாம் நடக்குது. அந்த பொண்ணு சொல்றா, உன் ஒய்ஃப் தெரிஞ்சா என்ன பண்ணுவா? அவன், அவ எதுவும் பண்ண மாட்டா, நான் ஹேண்டில் பண்றேன் ஓவரா கான்ஃபிடென்ட். ஒரு நாள் அவன் ஃபோன் ஃபார்கெட் பண்ணி வீட்ல வச்சுட்டு ஆபீஸ் போறான். மனைவி ஃபோனை எடுத்து பார்க்கறா. Chat, photo, video, call history எல்லாம். அவளுக்கு ஷாக், ஆக்ரோஷம். அவன் வீட்டுக்கு வந்ததும் சண்டை. யாரு அந்த பொண்ணு? எத்தனை நாளா இப்படி ஏமாத்துற? அவன் மன்றாடுறான். சாரி, மிஸ்டேக், ஒரு தடவை தான். நோ, பொய். ஆனா மனைவி விடல. போலீஸ் கம்ப்ளைண்ட், ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட், ஃபேமிலி எல்லாம் தெரிஞ்சுக்குது. அவன் வேலை போச்சு, ஃப்ரெண்ட்ஸ் விலகிட்டாங்க, பெத்தவங்க ஏசுறாங்க. அந்த எஃபர் பொண்ணு அவளும் பயந்து வேற ஆபீஸுக்கு டிரான்ஸ்ஃபர். கடைசியா டிவோர்ஸ், ஒன் குழந்தை கஸ்டடி மனைவிக்கு. அவன் தனியா தெருவுல. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? அஃபர் பண்றது த்ரில் மாதிரி தெரியலாம். ஆனா கடைசியா குடும்பம் ஒரே நாசம், மனசு உடைஞ்சு போகும், பேர் கெட்டு போகும். கட்டின ஜோடியை நம்புங்க, புரிஞ்சுக்கங்க. ரகசியம் வச்சா எல்லாம் போகும் மக்களே. இல்லைனா இந்த கதை நாளைக்கு உங்க வாழ்க்கையும் ஆகிடும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விழிப்புணர்வு பரப்பலாம். வணக்கம்.